இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு சேலம் மணிகண்டன், உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்து அதை தெளிவுபடுத்திட்டாங்க. இருந்தாலும் ஆளுநர் இப்படியான ஒரு துணைவேந்தர் மாநாட்டை கூட்டுவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மீறும் செயல், மேற்கொண்ட அரசியலமைப்பை அவர் அவமதிச்சுக்கிட்டே இருக்கிறார், அதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் இதை பார்க்கணுங்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம்?
malaimurasu seithigal channel நண்பர்களுக்கு வணக்கங்க. இப்ப எனக்கு முன்னாடி பேசின திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் பேசுனதை முழுவதுமா உள்வாங்கிட்டேன்.
ம்
எனக்கு முதல்ல அவர்கிட்ட ஒரு தனிப்பட்ட கேள்வி இருக்குது.
ம்
திரு சென்னாரெட்டி அவர்களுக்கும் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறப்ப இதே மாதிரி பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் வந்து ஆளுநர் வேண்டாம், சென்னாரெட்டி வேண்டாம், முதலமைச்சர் தான் இனிமேல் இருப்பாங்கன்னு சட்டசபையில ஒரு தீர்மானம் கொண்டு வந்தப்ப மறைந்த மரியாதைக்குரிய so called godfather of Dravidian thought அதோட இவர் கலைஞர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அரசியல்வாதிகள் வேந்தராக இருந்தால் அதெல்லாம் சிஸ்டமே கெட்டு போயிடும், ஆளுநர் இருப்பதுதான் நல்லது அப்படின்னு சட்டசபையிலேயே பேசின சட்டசபை குறிப்பு இருக்குது.
ம் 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 ம்
சோ அன்னைக்கு கலைஞர் அவர்கள் என்ன தெளிவா சொன்னார் அப்படின்னா, ஆளுநர்கள் தான் வேந்தர்களா இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதை அவருடைய திராவிட மாநில மன்னிக்கணுங்க திராவிட மாடல் நாயகர் அவருடைய முதல்வரே இன்னைக்கு மாத்துறாரு. சோ கருணாநிதி அவருடைய கொள்கைக்கு எதிராக இன்றைய மு.க. ஸ்டாலின் செயல்படுறாரா இல்லையான்னு அவரு டேர்ன் வர்றப்ப அவர் எனக்கு இதுக்கு பதில் சொல்லட்டுங்க.
ம்
இந்த விஷயத்துல பொறுத்த மட்டும் நான் என்னுடைய மனசுல படுற நேரடியா சொல்றேன், இதை கவர்னர் தவிர்த்திருக்கணும். மு.க. ஸ்டாலின் மாதிரி அவர் ஒரு சராசரி அரசியல்வாதி இல்ல, ஒரு IPS படித்தவர், ஏற்கனவே பல மாநிலங்கள்ல இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்காக
ம்
அதாவது அந்த சராசரி அரசியல்வாதிங்கிறது வந்து தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
பணியாற்றணும். அவர் பாத்தீங்கன்னா
அப்படி சொன்னது தவறு. ஏன்னா IPS விட ஒரு முதலமைச்சர் எந்த வகையில், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர்,
சரி, சராசரி அரசியல்வாதி, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா ஒண்ணு
ம்
50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், அவரை வந்து நீங்க சராசரி அரசியல்வாதின்னு சொல்றது தப்பு.
புரிஞ்சுக்கங்க ஐயா, சார் ஆரம்பிச்சிங்களா ஐயா? ஐயா இருங்க ஒரு நிமிஷம்.
சரி, உங்க கண்டனத்தை பதிவு பண்ணிட்டீங்க.
ஐபிஎஸ்ங்கிறது எங்க இருங்க? ஐபிஎஸ்ங்கிறது இந்தியாவில் 5000 IPS இருக்கலாம், படிச்சு பாஸ் பண்ணலாம்.
ரைட், சரி, ம்
மக்களின் நம்பிக்கையை பெற்று அந்த இடத்துல இருக்கிற ஒரு தலைவர் அவர், எங்க தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர்.
ரைட், ஓகே. உங்க கண்டனத்தை பதிவு பண்ணிட்டீங்க, அவர் பேசட்டும். ஓகே, மணிகண்டன் பேசுங்க.
நான் அவர் சராசரி அரசியல்வாதிங்கிறது அவர் குறைவுபடுத்தல, அவர் முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இருந்தாலும் அடிப்படையில் அவர் அரசியல்வாதி. அரசியல்வாதி எடப்பாடி பழனிசாமிக்கு நான் சொல்றது பொருந்தும், போதுமா?
ரைட். ம்
அதனால ஒரு அரசியல்வாதிங்கிறவங்க எல்லாத்தையும் அரசியல் ரீதியா கொண்டு போவாங்க. ஒரு IPS படித்தவர் அந்த மாதிரி பண்ணிருக்க வேண்டாம், அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். அதே சமயத்துல இன்னொரு கோணத்துல என்ன பாக்குறேன்னா, சமீபத்துல டெல்லி போயிட்டு வந்து உடனே இந்த மாதிரி ஒரு மாநாடு கூட்டுறாரு அப்படின்னா, ஒண்ணு கியூரேட்டிவ் பெட்டிஷனுக்கு போகலாம், இல்ல ஒரு ஆர்டினன்ஸ் போடலாம், இல்ல ரிவ்யூ பெட்டிஷனுக்கு மத்திய அரசாங்கம் லார்ஜர் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு நிச்சயமா போவாங்க அப்படிங்கிறது இதன் மூலமா தெரியுதுங்க.
ம் ம் ம்
நம்பர் 1.
ம்
ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறவருக்கு ஏதோ ஒரு உச்சபட்சமான அதிகாரமோ இது நியமன பதவிக்கு வந்து அதிகாரம் கம்மி அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. அப்படி பார்த்தா எல்லா நீதிபதிகளும் நியமிக்கப்பட்டவர்கள் தான்.
இல்லைங்க, இந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக வரக்கூடிய ஜெகதீப் தன்கர் இன்னைக்கு பேசி இருக்கிறார்.
அப்படிங்கிறப்ப மக்களால்
நாடாளுமன்றம் தான் அதி உயர் அரசியலமைப்பின்படி அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தான் இங்க வந்து சுப்ரீம் அப்படின்னு இன்னைக்கு பேசி இருக்கிறாரு. அப்படி சொல்லப்பட்ட ஜெகதீப் தங்கரின் கருத்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு பொருந்தாதான் என்ன? இங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒண்ணு இருக்கும்போது நியமன பதவியில இருக்கிறவர் எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறாருன்னு சொல்றதை எப்படி எடுத்துக்க முடியும்? ஏறக்குறைய நியாயமா தானே இருக்கு ஜெகதீப் தன்கரோட கருத்தோட பொருத்தி பார்க்கும்போது.
அவர் சொல்றதோட வெர்சன் வேறங்க. ஜெகதீப் தன்கர் என்ன சொல்றாருன்னா, சட்டம் இயற்றுதல் எங்களுடைய வேலை, 142ல உங்களுடைய வேலை கிடையாது.
ம் ம்
அது நீங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கிறது தான் உச்ச நீதிமன்றத்தோட வேலை.
இல்ல, அவங்களா தானே சொல்றாங்க, சட்டம் இயற்றுதல் தமிழ்நாட்டு சட்டசபை ஆளுங்கட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களோட வேலை, அதை நீங்க அப்ரூவ் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு தானே அவங்க சொல்றது.
சட்டம்
நீங்க சொல்றது அவங்க சொல்றது ஏறக்குறைய ஒன்னா இல்ல?
அதை நான் மறுக்கலையே. இப்ப எப்படி பாராளுமன்ற உச்சபட்ச அமைப்புன்னு ஜெகதீப் தன்கர் சொல்றாரோ, அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாநில சட்டமன்றங்கள் தான். நான் ஒரே ஒரு எதிர்கேள்வி கேட்கிறேன்.
ம்
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்னா அவங்களுக்கு 5 ஆண்டுகள், மேல்சபை உறுப்பினர்னா 6 ஆண்டுகள், 6 மாதத்துக்கு ஒரு முறை சட்டமன்றம் பாராளுமன்றம் கூடணும்.
ம் ம் ம்
இவ்வளவையும் இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல வடிவமைத்த மரியாதைக்குரிய அம்பேத்கருடைய குழுவுக்கு இந்த டைம்குள்ள அப்படின்னு டைம் பிரேம் போட்டு ஏன் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் அவங்க அன்னைக்கு போடல?
ம்
அவங்கள தெரியாம விட்டுட்டாங்களா? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒரு வாதத்துக்காக கேட்கிறேன். நாளைக்கு தமிழக சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளுக்கு நாங்கள் ஏற்க மாட்டோம், கட்டுப்பட மாட்டோம்னு ஒரு மசோதாவை நிறைவேற்றி இவருக்கு கவர்னர் உடனே கையெழுத்து போடணும், இல்ல ஜனாதிபதிக்கு போட்டு சட்டமா போட்டணுமா?
இல்ல, இதெல்லாம் நடக்கிற இதா இல்ல, கான்ஸ்டிடியூஷன் படி இதெல்லாம் நடக்குமா?
இந்த நடக்கும். இங்க திராவிட மாடல்ல எல்லாமே நடக்கும்.
இல்ல, யதார்த்தத்தையும் உங்களுடைய கற்பனையும் எப்படி ஒப்பிட்டு பேசுறீங்க மணிகண்டன்?
எல்லாமே ஐயா, ஏன் கற்பனை இல்ல, அம்பேத்கருடைய தொலைநோக்கு கற்பனை. இந்த மாதிரி எல்லாம் பின்னாடி வந்து இந்த இது செப்பரேட்டிசம் சீட்லெஸ் எல்லாம் இருக்குது இந்த நாட்டுல.
சரி, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
இந்த மாதிரி எப்படி
அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு சொல்லியிருக்காருல, சூனுன்னா என்ன அர்த்தம்?
அதுதான், அதுக்கு எப்படி வேணாலும் பொருள் கொள்ளலாம், எப்படி வேணாலும் பொருள் கொள்ளலாம்.
விரைவில் தானே அர்த்தம். அப்ப ஆண்டு கணக்கா வச்சிருக்கிறது வந்து விரைவான ஒரு விஷயமா?
தமிழரசன், நான் நேரடியா கேட்கிற கேள்வி ஐயா, நான் வழக்கறிஞர் கூட தான், ஜெகதீப் தன்கரும் மிக பெரிய சீனியர் மோஸ்ட் அட்வொகேட் தான்.
நீங்க வழக்கறிஞர் கூட மணிகண்டன், நீங்க வழக்கறிஞர் தான், சொல்லுங்களேன்.
நான் என்ன சொல்றேன்னா, எல்லாத்துக்கும் ஒரு டைம் பிரேம், 5 ஆண்டுகள், 6 மாதத்துக்கு ஒரு முறை சட்டமன்றம் கூட வேணும், இப்படி எல்லாம் டைம் பிரேம் போட்ட மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் இருந்த அரசியல் சாசன குழு ஏன் இந்த மாதிரி ஆஸ் எர்லி ஆஸ் பாசிபிள்ங்கிறதோட நிறுத்திக்கிட்டாங்க?
ம் ரைட்.
அதுக்கு இன்னைக்கு சூப்பர் பவர் ஆயிட்டு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி 3 மாதத்துக்குள் இல்ல 6 மாதத்துக்குள் அப்படின்னு அம்பேத்கர் அன்னைக்கு சொல்லிருக்கலாமே.
ம்
சோ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்லாம் வரும் அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கு அதை வந்து ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட்.
ரைட், ஓகே. இல்ல, இது நம்ம வந்து நிறைய பேசிட்டோம். ஏன் அரசியலமைப்பின் ஷரத் இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் சட்ட மசோதாக்களை உச்ச நீதிமன்றமே தனது அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க, அரசிதழிலையும் வெளியாயிருச்சு. அதற்கு பிறகும் மறுபடியும் ஜெக்தீப் தன்கரை வந்து கூட்டிட்டு வந்து நான் தான் வேந்தர் அப்படிங்கிறது மறுபடியும் ஒரு முரண்டு பிடிக்கக்கூடிய, இல்ல அவங்க சொல்ற மாதிரி குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையா இதை ஏன் பார்க்க முடியாது?
நான் அதுக்கு ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவர் இன்னைக்கு வகிக்கக்கூடிய head of the authority of state அப்படிங்கிற முறையில இது திரு ரவி அவர்கள், மரியாதைக்குரிய கவர்னர் அவர்கள் இதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா மத்திய அரசு அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன மேபி ஆர்டினன்ஸ் கூட பாஸ் பண்ணலாம்.
ம்
ஐயா கனகராஜ் ஐயா இருக்கார், அவருக்கு ஒரு பிரத்யேகமான கேள்வி இருக்குது. 1987 உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஷாபானு வழக்குல அன்னைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே நல்லிஃபை பண்ற மாதிரி ராஜீவ்காந்தி வந்து பாராளுமன்றத்துல ஒரு சட்டம் நிறைவேற்றினாரு. அப்ப மார்க்சிஸ்டுகள் அதை ஆதரிச்சீங்களா எதிர்த்தீங்களா? ஏன்னா அப்பெல்லாம் நான் 10 வயசு பையன், எனக்கு அதை பத்தி தெரியல. ஏன்னா இந்த நீங்க சொல்றீங்கல்ல பாசிச பாசாட்ட அரசு நாளைக்கு ஒரு ஆர்டினன்ஸ் கூட கொண்டு வரும்.
ம்
அப்ப இதை நீங்க ஆதரிப்பீங்களா எதுக்குறீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த கேள்வி என்ன, அதுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில கேட்கிறேன்.
இல்ல, அது கனகராஜ் சொல்லுவாரு.
அது உங்க டேர்ன் வரப்ப சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க தனித்து RN Ravi இப்படி பண்ணிருக்க கூடாது முடிவெடுக்கிறீங்க, அப்படி கிடையாது. ஜெகதீப் தன்கர் குடியரசு துணைத் தலைவர், மத்திய பாஜக அரசினுடைய ஆதரவோடு கருத்துக்களை தெரிவிக்கிறார். நேரடியா இல்லைனாலும் அது அப்படித்தான் புரிந்து கொள்ளப்படும். கருத்துக்களை தெரிவிக்கிறார், உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக சாடி பேசுகிறார், நீதிபதியை சாடி பேசுகிறார். இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரார். அப்ப ஒட்டுமொத்தமா கான்ஸ்டிடியூஷன் படி நடக்கக்கூடிய மத்திய அரசு, அதனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு முகவர் குடியரசு துணைத் தலைவர் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாருன்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும். வெறும் RN Ravi பண்ணிருக்க கூடாது பண்ணிருக்க கூடாதுங்கிறது வந்து எப்படி சரியா இருக்க முடியும்?
இல்ல உங்க பிரச்சனை மரியாதைக்குரிய துணை ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்தை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசினாருங்கிறது தான் உங்க பிரச்சனை. உள்ளபடியா ஏத்துக்கிறேன். இங்க முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் உச்ச நீதிமன்றமா உச்சி குடிமி மன்றமா அப்படின்னு பேசினாரு. அது எதுல சேருங்க? தனக்கு எதிராக தீர்ப்பு தான் இருக்கு சார், குடிக்க விடுங்க சார்.
சரிங்க, அது அவங்க சொல்லட்டுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க மணிகண்டன்.
சார் அதுக்கு தான் சார் வரேன்.
ம்
கருணாநிதி இந்த நாட்டுக்கே முதலமைச்சரா இருந்தார் சார். உச்ச நீதிமன்றமா உச்சி குடிமி மன்றமான்னு கேட்டாரு. அதை எதுல கொண்டு போய் சேர்த்துவீங்க?
ம்
வாங்கப்பட்ட தீர்ப்பா வழங்கப்பட்ட தீர்ப்பா அப்படின்னு கேட்பாரு.
இல்ல, அது எதன் அடிப்படையில முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னாருன்னு சொன்னா,
இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவதுன்னு காத்திருந்தேன். ஆற்காடு வீராசாமி கட்டினார்.
சரி, ரைட்,
ஐயா உங்க முத்தமிழ் தான்.
இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் வந்து சோ கால்டு அப்பர் காஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க மட்டும்தான் அங்க நீதிபதியா இருக்காங்கன்றதுக்காக தான் அந்த மாதிரியான ஒரு கருத்தை சொன்னாரு.
சரி, ரைட் ரைட், சரி, அது நீதிமன்றத்தின் தொடர்பானது.
அதே மாதிரி சூப்பர் பாஸா செயல்படாதீங்க.
ஓகே ஓகே,
உச்ச நீதிமன்ற பாஸ்கரா 100 கோடி மாட்டின ஒரு ஜட்ஜி கூட உட்கார்ந்து இருக்கிறாரு, அதை பத்தி கொஞ்சம் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்க ஜெகதீப் தங்கர் சொல்றார்.
சரி, ரைட்.
முத்தமிழர் கருணாநிதி எப்படி சொல்றாரு, சட்டம் படிச்ச ஜெகதீப் தங்கரும் உங்களுக்கு சில புத்திமதிகள் சொல்றாருன்னு வாங்கிக்கங்க. கருணாநிதி சொன்னா இன்னைக்கு ஜெகதீப் தங்கர் சொன்னா கசக்குதா?
அவங்களுக்கு சொல்லலைங்க, உச்ச
நான் ஒரே ஒன்று கேட்கிறேன்
ஜெகதீப் தன்கருக்கு அரசியலமைப்பு சட்டமே தெரியல, தெரியாம பேசுறாரு
நீதிமன்றத்தை சொல்றாருங்க. சரி, ஓகே, ரைட், நன்றி நன்றி
சார், சார் ஒரே ஒரு
ஜெகதீப் தன்கர்.
நன்றி.
அதைத்தான் நான் வந்து
வார்த்தை சார், ஒரு வார்த்தை
சரி,
சொல்றேன்
முடிச்சிடறேன் சார்.
நன்றி.
சார் ஒரே ஒரு வார்த்தை.
திரும்ப திரும்ப.
சுருக்கமா சுருக்கமா.
உச்ச நீதிமன்றத்தை இவ்வளோ கொண்டாடுறாங்களா? 2016 உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படிதான் நீட்டுங்கிறது இந்தியாவுக்கே வந்தது. அப்ப அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிச்சு நீங்க நடந்துக்கிட்டீங்களா? அதை விட்டுட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பிண அரசியல் பண்றீங்களா? உச்ச நீதி தீர்ப்பை நீங்க மதிக்க முடியுங்களா
அதாவது சார், இல்ல
இல்ல இல்ல சரி,
திமுக காரங்க?
அதுக்கு அவருக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துறேன்.
என்ன சரி, சுருக்கமா சுருக்கமா சொல்லுங்க, நேரம் இல்ல.
அதாவது சார், உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா 50% மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல 69% இடஒதுக்கீடு இருக்கு. உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புங்கிறது வந்து எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் அப்படின்றது கிடையாது.
ரைட்,
நம்ம நீட்டுக்கு எதிராக என்னென்ன காரணங்கள் நாங்க சொல்லி இருக்கிறோம், சரிங்களா?
சரி, ஓகே,
அதனால அதை வந்து உடனே அப்படியே எடுத்துக்க கூடாது.
அதே மாதிரி நாளைக்கு மத்திய அரசும் வந்து ஹையர் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு போவோம், லார்ஜர்
இதையும்
ரைட், ஓகே,
பெஞ்சுக்கு போவோம்.
போகட்டும் போகட்டும்,
போகட்டும், பார்க்கலாம்.
தீர்ப்பு
தாராளமா போகட்டும், தாராளமா போகட்டும்.
நன்றி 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 மணிகண்டன்.
மேசைக்கு கீழே இருக்கிற ரவுண்டு ஒரு பெட்டி இருக்கு பாருங்க, அங்க இந்த தீர்ப்பு போகும், பொறுத்திருந்து பாருங்க.
ரைட், நன்றி திரு மணிகண்டன். நிறைவு கருத்து.
ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை உள்ளவங்க என்ன குறுக்கிடாம கேட்டுக்கணும் சார். இப்ப ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இந்த பேரை சொன்னாலே அதிர்வு இல்லை அப்படின்னு இந்த ஆனந்த வெங்கடேஷ் அப்படிங்கிற சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி பெண்களையும் இந்து மதத்தையும் இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது FIR போடுங்க, இவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு 8 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மரியாதைக்குரிய போலீஸ் துறையை கையில வச்சுக்கிற முதலமைச்சருக்கு இவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. வீடியோ பிரசன்டேஷன் இதுவரை உயர்
அதாவது
சரி, இருங்க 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 இருங்க.
நீதிமன்ற சார்
இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு
பாலா பாலா அவர் பேசட்டும்.
முடிச்சிடுறேன் சார், இருங்க சார்,
விளையாட்டு வீராங்கனை,
பாலா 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 இருங்க இருங்க
முடிச்சிடுறேன், இருங்க, முடிச்சிடுறேன், இருங்க
இந்தியாவுக்காக மெடல் வாங்கின
இருங்க. பாலா அவர் பேசட்டும்.
சார், நான் மைக்கை தூக்கி போட்டு போயிருவேன்.
வீராங்கனைக்கு எதிரா ஒரு பாரதிய ஜனதா கட்சி எம்பி வந்து அத்தனை முறை பாலியல் வன்முறைக்கு உட்பட்டாருன்னு
இல்ல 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 இல்ல, இருங்க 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 இருங்க. பாலா பாலா இருங்க. பாலா பாலா இருங்க, அவர்
கேவலமா இல்ல சார்?
சொல்லும் போதும் நடவடிக்கை எடுத்தாரா நரேந்திர மோடி?
நேரலையில வேற இருக்காரு. இருங்க இருங்க, பேசட்டும். இருங்க இருங்க, நீங்க பேசும்போது அவர் குறுக்கிட இல்ல.
நரேந்திர மோடி என்னக்காச்சும் நடவடிக்கை எடுத்தாரா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, அவர் பேசட்டுங்க.
எங்க தலைவர் வந்து அதுல இருந்து பதவியில இருந்து எடுத்தாங்களே, நீக்குனாங்களே.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
நரேந்திர மோடிக்கு அந்த அதிகாரம் இருக்கா?
நீங்க பேசும்போது அமைதியா இருந்தார்ல, கொஞ்சம் இருங்க, அவர் பேசட்டும்.
இல்ல அதற்கான அந்த துணிவு இருக்கா?
சொல்லுங்க மணிகண்டன்.
8 கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்ம முதல்வரை அவமதிக்கிற மாதிரி உயர் நீதிமன்றம் ஒரு அதிகார வரம்பு மீறல் பண்ணிருக்குதுன்னு நான் சொல்றேன். முதலமைச்சருக்கு நீங்க FIR போடுங்க உத்தரவிடுறதுக்கு உயர் நீதிமன்றத்துக்கு என்ன இது இருக்குது? அப்படி எப்படி நீங்க போடலாம்? நான் இப்ப அது எதுக்குறேன். என்னுடைய திமுக நண்பர் இதை எதுக்குறாரா ஆதரிக்கிறாரா அப்படின்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. எங்களுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சருக்கு FIR போடுறது ஒரு அமைச்சர் மேல வந்து அவங்க உத்தரவு போட்டிருக்கிறாங்கன்னா அதை நிறைவேற்றுவாரா மு.க. ஸ்டாலின் அவர்கள், இல்ல திமுக அதை எதிர்த்து இதை அதிகார வரம்பு மீறல்னு சொல்லுமாங்கிறதுக்கு அவர் சேர்ந்த பதில் சொல்லுங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடுறேன். டாஸ்மார்க் இடி
அதாவது சார்
சரி இருங்க இருங்க, பாலா
வழக்குல
சொல்லவா
பாலா அவர் பேசட்டும், வெயிட் பண்ணுங்க.
இருங்க சார்,
சரி இருங்க இருங்க மணிகண்டன், ஏன்?
சார், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்களே,
டாஸ்மார்க் இடி வழக்குல பாத்தீங்க அப்படின்னா
சரி இருங்க இருங்க, சரி இருங்க இருங்க இருங்க.
இவ்வளவு கோபப்படுறீங்க
மணிகண்டன் பேசுங்க பேசுங்க மணிகண்டன்.
உங்க திமுக வேலையை காட்டுறீங்க பாத்தீங்களா?
சரி சரி மணிகண்டன் பேசுங்க
என்ன?
எதிர்த்தரப்பு கருத்தை பேச விடுறீங்களே, அசிங்கமா இல்ல?
பேசுங்க பேசுங்க. ஓகே ஓகே ஓகே.
மக்களுக்கு முன்னாடி அம்பலப்படுறீங்களா
யாரு நீங்க தான் சார்.
நான் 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 நான்
சார்?
சார்,
நான் அமைதியா இருக்க சொல்லிட்டேன்.
இடி
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
நாடாளுமன்றத்துல 140க்கும் அதிகமான எம்பிக்களை டிஸ்மிஸ் பண்ண அளவுக்கு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்தவர் நரேந்திர மோடி.
இருங்க பாலா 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 இருங்க பாலா பாலா இருங்க, அவர் பேசட்டும் அவர் பேசட்டும்.
ஜனநாயகத்தை பத்தி திமுகவுக்கெல்லாம் நீங்க பாடமே எடுக்க கூடாது.
சொல்லுங்க மணிகண்டன்.
புகழ்பெற்ற இடி டாஸ்மார்க் வழக்குல பாத்தீங்கன்னா 150-200 வருஷத்துக்கு புகழ்பெற்ற சென்னை உயர் நீதிமன்றத்து எந்த நீதிபதி மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, வேற ஸ்டேட்டுக்கு மாத்து அப்படின்னு இப்ப இருக்கிற இந்த தமிழக அரசோட ஒரு நிறுவனம் போயிருக்குது. இதுக்கு திமுக கிட்டையும் நம்ம அண்ணன் கனகராஜ் எப்படி முன்னாடி புரியாத பதில் சொன்னாரோ அவர்கிட்டயும் கேட்டு சொல்லுங்க போதும்.
ஓகே, நன்றி.